அல்லாஹ் மாலிக். என் அன்பு பிள்ளையே, உன் வழித்துணை சாயப்பா உனக்காக உனக்காக மட்டுமே பேசுகிறேன். நீ நீ என்ன செய்கிறாய்? பயந்து கொண்டிருக்கிறாய். என்ன நடக்குமோ ஏது நடக்குமோ என்று பயந்து பயந்து ஒவ்வொரு நாளையும் நீ கடத்தி கொண்டிருக்கிறாய். அப்பா சொல்கிறேன், என்ன சொல்கிறேன் தெரியுமா? எண்ணத்திலே நீ எண்ணத்திலே உன்னுடைய எண்ணத்திலே கவனமாக இரு. ஏனென்று சொன்னால் எண்ணங்கள் தான் உன்னுடைய எண்ணங்கள் தான் சொற்களாக பரிணமித்து வருகின்றது. பிறகு சொல்லிலே கவனமாக இரு. ஏனென்று சொன்னால் சொற்கள் தான் செயல்களாக அது பரிணமிக்கிறது. பிறகு செயலிலே கவனமாக இரு. ஏனென்று சொன்னால் அந்த செயல்கள் தான் பழக்கமாக மாறி போகிறது. பிறகு பழக்கத்திலே கவனமாக இரு. ஏனென்று சொன்னால் இந்த பழக்கங்கள் தான் ஒழுக்கங்களாக பரிணமிக்கிறது. பிறகு ஒழுக்கத்திலே கவனமாக இரு. ஏனென்று சொன்னால் ஒழுக்கம்தான் உன்னுடைய வாழ்க்கையாக மலருகிறது. நீ நல்லபடியாக உன்னுடைய வாழ்க்கை இருக்க வேண்டும் இருக்க வேண்டும் என்று சொன்னால் அந்த ஒழுக்கத்திலே கவனமாக இரு. நீ எதை நினைக்கிறாயோ அது நடக்கும். ஒருவேளை நடக்கவில்லை என்று சொன்னால் நீ சரியாக சரியாக நினைக்கவில்லை என்றுதான் பொருள். நீ எதுவாக ஆக நினைக்கிறாயோ அதுவாக கண்டிப்பாக மாறுவாய். எனவே நினைப்பதையே அந்த வேரிலேயே உன்னை சரிப்படுத்திக்கொள். நீ எதை தேடுகிறாயோ அது உன்னை தேடி வரும். ஆகவே நீ தேடுவதை நல்லதாக தேடு. உன்னை தேடி நல்லவைகளெல்லாம் வரும். அப்படித்தான் நீ என்னையும் தேடினாய், அப்படித்தான் நீ அப்பாவையும் தேடினாய். அதனால்தான் உன்னோடு நான் வந்து கொண்டே இருப்பேன். நீ வெந்து கொண்டே இருப்பாய், வெந்து கொண்டே இருப்பாய். அல்லாஹ் மாலிக்.